ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பான தங்கமே, இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா நாள்தோறும். அதனால்தான் இன்று உன்னிடம் பேச வேண்டும் என்று அப்பா நான் வந்துள்ளேன். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. பகல் முழுவதும் ஏதோ யோசனையுடனும் ஏதாவது ஒரு வேலைகளை செய்து கொண்டும் சுற்றி இருப்பவர்களிடம் பேசிக்கொண்டும் மற்ற பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு கொண்டும் பகலினை கழித்து விடுகின்றாய். ஆனால் இரவு முழுவதும் உன்னால் கடந்த கால கசப்புகளையும் ஒரு சிலரின் நினைவுகளையும் மறக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ மறக்க வேண்டும் என்று பலமுறை உன் மனதிற்குள் சொல்லியும் அவைகளை மறக்க முடியாமல் ஒவ்வொரு நாள் இரவிலும் அந்த கசப்புகளையும் கடந்த கால நினைவுகளையும் நினைத்து நித்திரை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். மறக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். கண்களை மூடினால் அந்த காட்சிகள் உன் கண்முன்னே வருவது போல தோன்றுகின்றது. எங்கே ஓடி சென்றாலும் உன்னால் அந்த கசப்புகளில் இருந்து மீண்டு வர முடியவில்லை. எப்பொழுது கண் மூடுகின்றாய் என்றே தெரியவில்லை. சில நேரங்களில் நீ தூங்காமலேயே இரவு முழுவதும் கழிந்து சூரியனே உதயமாகி விடுகின்றது. அப்பொழுதுதான் விடிந்து விட்டது என்பதை கூட உன்னால் உணர முடிகின்றது. அந்த அளவிற்கு உன்னுடைய மனது வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இந்த இரவினை எப்படியாவது கடந்துவிட வேண்டும் என்று கூறி விடியலுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். இரவு முழுவதும் கடல் தாண்டி சென்றாலும் நீ மட்டும்தான் செல்கின்றாய் தவிர நினைவுகள் எல்லாம் அப்படியே கண்முன்னே தோன்றுகின்றது. எதையும் மறக்க முடியாமல் யோசனை செய்ய முடியாமல் ஒவ்வொரு நாளும் நீ பரிதவிக்கும் நிலையை பார்த்து என் மனம் ரணமாகி இருக்கின்றது தங்கமே. உனக்கான நல் விடியல் கூடிய விரைவில் வரப்போகின்றது. நீ நிம்மதியாக நித்திரை கொள்ளப் போகின்றாய் தங்கமே. நான் உன்னிடம் கூறுவது, உன்னிடம் யார் வந்தாலும் சரி, யார் விட்டு சென்றாலும் சரி, நீ கவலை கொள்ளாதே. வருவதும் போவதும் இந்த உலகத்தில் இயல்பான ஒரு விஷயம்தான். நீ வாழும் இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது அல்ல. அனைத்துமே நிதர்சனமான பொய்கள்தான். பின்பு மனிதர்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகதாக இருக்கும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய்? தங்கமே, யாரையும் நினைத்து கவலைப்படாதே. யாருடைய அன்பிற்கும் அடிமையாகாதே. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. நீ என்னுடைய பிள்ளை, என்னை நம்பு. நான் நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதை முழு மனதோடு நம்பு. எனக்கு யாருமே இல்லை என்ற உணர்வை முதலில் விட்டுவிடு. அவர்கள் யார்? உன்னை விட்டு சென்றதற்காக நீ இவ்வளவு வருத்தப்படும் அளவிற்கு அவர்கள் உனக்கு யார் தங்கமே? அவர்கள் உன்னை படைத்தார்களா? இல்லை, நடுவில் வந்த உறவுகள் நடுவிலேயே சென்று விட்டார்கள்.
நீ அவர்களை நினைத்து கொண்டிருக்கின்றாய், என்னை மறந்து விடுகின்றாய். உன் அப்பா நான் உன்னை தேடி தேடி வருகின்றேன். என்னுடைய அன்பு உனக்கு புரியவில்லை. கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கின்றாய், அவர்களுக்காக ஏங்குகின்றாய். என் அன்பு அனைத்தையும் அள்ளித்தர அப்பா நான் தயாராக இருக்கின்றேன். பின்பு எதற்காக நீ அழுகின்றாய்? எதற்காக கலங்குகின்றாய்? அனைத்தும் கூடிய விரைவில் சரியாகிவிடும் தங்கமே. உன்னுடைய தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது என்று உனக்கு தெரியுமா? பிரச்சனைகள் வரும்பொழுது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து விலகும் போதுதான். நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் இருக்க உனக்கு எதற்கு பயம்? துணிந்து செயல்படு தங்கமே. உன்னை வாழ்வில் உயரத்தில் வைக்க நான் இருக்கின்றேன். நீ விழும் பொழுதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே. காலங்கள் மாறலாம், நீ நம்பிய மனிதர்கள் மாறலாம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இந்த வேலன் வெறுமையான உன் வாழ்க்கை சூழ்நிலையை வசந்த காலமாக மாற்றுவேன். நீ நிம்மதியாக இரு. என்னுடைய புன்னகை உன் மனதை தொடும் என்றால் அந்நேரமே உனக்கு நல்ல நேரம் வருகின்றது என்று அர்த்தம். உனக்கு வரும் அத்தனை பிரச்சனைகளும் ஒரு நொடியில் மறைந்துவிடும். கவலை கொள்ளாதே, நிம்மதியுடன் நித்திரை கொள். கூடிய விரைவில் நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். அனைத்து சுபங்களும் உனக்கு உண்டாகப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.